வேல் முருகா உனை வேண்டி தூதி செய்தேன் ஆண்டருள் செய்தருள்வாய். அருசரவண பவகுக வேல் முருகா.
முருகா உடை வேண்டி துதித்தேன் என்னை ஆண்டருள் செய்தி குமரா. முருகா.
தாண்டவமாடுவேந்தன் தனையனாக வந்தவா.
தடையனாக வந்தவா.
தாண்டவமாடுவேந்தன் தனையனாக வந்தவன் தண்டாயுத பாணியே
தண்டாயுத
தண்டாயுத பாணியே கொன்றோடி வந்திடுவாய் ஆண்டருள் செய்தருள்வாய். அருசரவண பவகுக வேல் முருகா. புள்ளிமயிலேறும் வள்ளிமணாலரி புலவர்கள் போற்றிடும் மேலான சீலரி.
புள்ளி மயில் ஏறும் வள்ளிமணாளனே புலவர்கள் போற்றிடும் மெய்ஞான சீலனே.
புள்ளிமயிலேறும் வள்ளிமணாலரி புலவர்கள் போற்றிடும் மேலான சீலரி. கள்ளமில்லாமனதாய் கள்ளமில்லாமனதாய் கொஞ்சி உனை துதித்து கள்ளமில்லாமனதாய் கெஞ்சி உனை துதித்து கந்த கடம்பா குகா கந்த கடம்பா குகா கார்த்திகேயன் வேலவா ஆண்டருள் செய்தருள்வாய். அருசரவண பவகுக.
முருகா.
அன்பு வணக்கம். எப்பொருள் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவ வள்ளுவனின் வாக்கு. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் போதுமா? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணங்களோடு பிறத்தல் வேண்டும். இவளா என்று பெயர் எடுக்காமல் இவள் அல்லவோ என்று பெயர் எடுத்து பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பதுதான் வழக்கம். ஆமாம், இது இந்த இடம். இதுதான் நீர்வளம், நிலவளம், குடிவளம் பொருந்திய நாடு நாடு என்று சொல்லுவார்கள். இந்த கனகபுரி நாட்டிலே கனகசேன மன்னனுக்கு மனைவியாக வாழ்ந்து வருகின்றேன். எனது பெயர்தான் கனகவல்லி, கனகவல்லி என்று அழைப்பார்கள். இருந்தாலும் என் சுவாமியை பார்க்க வேண்டும், அருகில் இருக்கக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். சிதம்பர வாசரி சிவகாமி நலம் பெற தேவா.
நடராஜனே சிவகாமி வாசனே சிவகாமி நேசனே நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே ஆடி என்று ஓடி வருவேன்.
நடராஜரி சிதம்பர வாசரி சிவகாமி நேசனேவா, உன் நடனத்தை காணவி பாடி வந்து தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜரி சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசரி.
பிள்ளைக்கு வந்து வந்த ஈசனே கையில் பெரும் வழிபட்டு வந்த தேவனே.
சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசரி. சாமி கட்டுக்கட்டை வீரகினை கடைத்தெருவில் விட்டு வந்த கையிலை நாதனேவா. சாமி கட்டுக்கட்டை வீரகினை கடைத்தெருவில் விட்டு வந்த கையிலை நாதனேவா. உன் நடனத்தை கனவி பாடி வந்து தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே திரு தாமரை பூசிக்கொண்டு வந்து உந்தன் பரதேசி வேடம் நானும் கண்டு.
அமரையை பூசிக்கொண்டு வந்து பரதேசி வேஷம்
திரு தாமரை பூசிக்கொண்டு வந்து உந்தன் பரதேசி வேடம் நானும் கண்டு. சாமி சப சிவ சங்கரா சம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. சாமி சம்ப சிவ சங்கரா சம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை கனவி பாடி வந்து தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே. இருந்தாலும் நான் வந்து வெகு நேரம் அருகில் இருக்கக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும். டே மாங்கொத்தி, ஏ பையா, இவன் எங்கதான் போயிருக்கான், என்னதான் செய்யறான் தெரியலையே. டே பையா, டே மாங்கொத்தி,
குரல் மட்டும் தான் ஆளை காணுமே.
என்னை பார்த்து வருதான பணமா இருமே.
ஒரு ஆம்பளை தேடி வரான உதவி மரமே, உதவி மரமே.
மூஞ்ச பத்தி நல்லா மூந்து பாஞ்சாப்பா.
இந்த மூஞ்ச விட இந்த மூஞ்சி தேவலம் தெரியுமா?
ஒரு
பா பல்லே வளர மாட்டீங்களா?
ஏன்
ஒரே பல்லு ஊத்த வாசனை வருது.
மரியாதை கெட்டுடு பையா.
ஏன் ஏன் ஏன்?
அனுதினமும் நீதான் எனக்கு வந்து விளக்கு விடுறதா என்ன?
ஆமா, நீ வாயை தரது தூங்குற, நான் தான் விட்டு ஆட்டுற.
மரியாதை கெட்டுடும். என்ன விட்டாட்டுற?
மச்சான் மச்சான் போய் சொல்லி வை, அப்புறம் தூக்கத்தை நான் விட்டு ஆட்டுருவேன்.
வாமா வைக்கிறேம்மா.
ஏய், வர்றதே பொறுமையா வர, வந்தது வராதமா என்ன வந்த உடனே வைக்கிறேன்னு சொல்ற.
நான் என்னத்தான் வைப்பேன்னு
ஏன் என்ன என்ன
நீ என்னதான் வைக்கலான்னு பாக்குற?
நினைக்கிறேன். நாங்க வணக்கம் வைக்கிறேன்னு சொன்னேன்.
நீ என்ன எதிர்பார்க்கிற?
ஒண்ணும் வைக்க மாட்டேங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா,
அது தெரிஞ்ச கத்த உன் கதை.
யாரு மொட்டையா வந்த உடனே வைக்கிறேன்னு சொல்ற, அதே என்னது?
நாங்க வைக்கிறேன்னு சொன்னோம். வணக்கம் வைக்கிறேன்னா அம்மா நீட்டு போவோம், அதை
ஐயோ
என்ன என்ன என்ன
சுருக்கி வைக்கிறேன்னு.
பையா, அவன் எங்க கைய வைக்கிறான் பத்தியா?
என்ன
அங்கெல்லாம் கைய வைக்க கூடாது, அது ஆண்டவன் சொத்து.
எங்க ஆளுக்கு ஒரு குத்து உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி.
மரியாதை கெட்டுடும், சின்ன கெட்டுடும்.
ஏன் என்ன உன் கிண்ணம் கட்ட கூடும்.
ஐயோ வேணாண்டா, சின்ன கெட்டுடும்.
ஏன் என்ன ஏன் என்ன? ஆமா,
என் கட்டையாலே அடிப்பா அப்புறம்.
என் கொட்டையால அடிப்பான். அப்புறம் என்ன நீ என்ன கட்டா?
என்ன கொட்டை? இந்த தொடப்ப கட்டை
நான் சொன்னது பணம் கொட்டா.
பணம் கொட்டையா?
ஒரு கொட்டையால அடிக்க மாட்டோம், 3 கொட்டையால அடிப்போம்.
மூணு கொட்டையா அடிப்பியா?
ஆமா, ஒரு பணம் பழத்தை சுட்டு உடச்சி பாரு, 3 கொட்டை பலான்னு பிதுங்கும்.
எப்படி அடிப்ப? கையில வருதா?
இல்ல பாவனை காட்டுறேன், பலான்னு பிதுங்கும்.
மேல கொஞ்சம் காத்து வரும் வரும். ஏண்டா ஒரு பெண் வருது உன் கண்ணுக்கு தெரியல?
ஓ
ஏன் நாங்க சூத்து சூத்துன்னு தேடி வரோமே.
நீ ஏன் அப்படி தேடுற?
ஐயோ, சுத்து சுத்துன்னு தேடி வரோமே.
சுற்றி சுற்றி தேடுற.
எம்மா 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 அப்படி கத்தி தானே வரா. ஏ கத்தாதடா, நான் இங்க தானே நிக்கிறேன்.
கத்திக்கிட்டே வர.
ஏ கத்தாதடா, நான் இங்க தானே நிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாதா?
இங்கதான் இருக்கிற, இங்கதான் இருக்கிற.
உன் வாயை நான் என் புண்ணாக்கி வச்சிருந்தா நீ அதையே இரு.
சொல்லக்கூடாதா? அதான பார்த்தேன். நீ வேற எதுவும் சொல்லிட்டு
போ, மகாராணி மாதிரி பாக்குறேன். இல்ல எனக்கு வர ஆசத்துக்கு ஒண்ணு
ஏய், என்ன பழக்கம்? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சொல்லு சொல்லு. சரி, ஐயோ நீங்க எழுதி போடு போ.
டேய், என்ன சுத்திட்டு போயிடுவேன், காலை ஒடிச்சிருவேன்.
நான் இங்க சொல்லியிருந்தாங்க.
நீ யாருக்கிட்ட வேணாலும் வச்சுக்க.
காலையும் உடைக்க மாட்டா. எங்க
ஐயோ என்னடா எதையும் சொல்ல விட மாட்டேங்கிற.
தோல் பட்டையும் உடைக்க மாட்டேன்.
அதான பார்த்தேன்.
சொல்லு சொல்லு.
ஏண்டா என் மனவர்த்தத்தை நான் எப்படி சொல்லுவேன், எது என்று சொல்லுவேன் தெரியுமா?
எதா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மனுஷனுக்கு அடுத்தவங்க சொல்லி ஆத்திக்கணும்.
மனசுல இருக்கிறத சொல்லணும், மனசுல இருக்கிறத சொல்லணும்.
அப்பதான் மன கவலை தீரும். ஆமா ஆமா, எப்படியா மாரி சிரிக்க கூடாது.
அது உங்ககிட்ட தான் சொல்லணும்.
கக்க கொக்கோ கக்கா கக்கான்னு பின்ன எப்படியா தான் சிரிப்பா?
என்ன பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது? ஏண்டா நல்லா சிரிக்கவே மாட்டாளா?
அது எப்படி சிரிப்பாங்க?
எப்படி சிரிப்பா?
மௌனமா சிரிப்பாங்க.
ஐயோ அழுகு வடிக்கியா? ஐயோ 10 பொருத்தமா அப்படியே இருக்குது அவனுக்கு.
ஏன் உங்களாட்டம் ஆகிட்டு போங்களா என்னையா?
யாராட்டம்
ஆ ஆ கொம்பு போடலாமா?
மரியாதை கெட்டுவிடும்.
என்ன தூங்கி நிக்குது?
என்னது?
அது கிளம்பிடுச்சுடா.
என்னது கிளம்பிடுச்சு?
காத்துல இந்த
அதான பார்த்தேன்.
நீ என்ன?
இதெல்லாம் இல்லையே எதுவும் தான். ஏண்டா மனவர்த்தத்தை நான் எப்படி சொல்லுவேன், ஏதென்று சொல்லுவேன்?
சொல்லு.
காவலா காவலா, எனக்கு ஒரு திருமணமாகி 10 ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியம் என்பதே கிடையாது.
ஐயோ,
இன்று பிறக்கும் நாளை பிறக்கும் என்று நான் வழிமேறி விதி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமாடா காவலா? இல்லடா, நான் போகாத கோவில் கிடையாது, முழுகாத குளம் கிடையாது. ஊர்ல இருக்கிற பெண்மணி எல்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
தாய்மாருங்க தாய்மாருங்க சொன்னாங்க,
என்ன சொன்னாங்க?
ஆயா கூட வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு ஏண்டி ஏன் அமைதியா இருக்கிற?
இது பழைய காலத்து பெருசு, இது பெரிய பழைய காலத்து பெருசு.
அது இருக்குது பாரு ஒரு கோவில் ஆலயம். அந்த கோயிலுக்கு பின்புறத்துல ஒரு குளம் இருக்குது. அந்த கோயில் குளத்துல முழுவி எந்திரிச்சிட்டு ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் சுத்தி வான்னு சொன்னாங்க. நானும் ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் எல்லா மரமும் என்னடா
அவன் மரத்தை உடைச்சிட்டிய.
பெரிய போராட்டமா போச்சு.
இப்ப அவன் மரத்தை உடைச்சிட்டிய, அவன் மரத்தை உடைச்சிட்டிய.
மரமா? என்ன மரம்?
கல்லால மரம், கல்யாணம் கல்லால மரம், அது முக்கியதான் இருக்கும்.
கல்யாண மரம், கல்லால மரமா? மொட்டையா இருக்குமா? எது துளிரே வைக்காத அளவுக்கு ஆக்கிடுவேன்.
அது எங்க தெரியுமா இருக்குது? உங்க ஊரு பக்கத்துல இருக்குது பாரு, ஆத்துக்கு போனாண்டா, அதான் கல்லால மரம்.
ம்
அத திருவுக்கரையில இருக்குது.
ம் அதெல்லாம் தெரிஞ்சுக்க.
அம்மா தெரியும்.
சரி சரி, ஆலமரம் அரச மரம் சுத்தி.
அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம் சுத்தி வந்து அப்ப கூட குழந்தை இல்லடா. இந்த பாறை போட வயிற்றுல ஒரு புழு உண்டா, ஒரு பூச்சி உண்டா? ஐயோ,
வாயை திறக்காத வயிற்றுல மட்டும் அடி.
புழு உண்டா, பூச்சி உண்டா?
வாயை திறக்காத.
உன் வாயை திறக்கூடாது.
என்ன வேணுமா?
என்னடா இது?
தவிடு முடியல அடிக்கிற மாதிரி பொத்து பொத்து கேக்குது சத்தம்.
அதான் கேட்கறேன் நான். இது கொஞ்சம் அமைதியா இருந்து அடிச்சு பாருங்க.
என்ன வயிறுடா?
இது சூனா மட்டும் வயிறு.
ஏய், சுண்ணா பெட்டு வாயா?
சூளமே.
சுண்ணா பெட்டு வயிறு.
சூனா வயிறு.
ம் ஊர்ல இருக்கிற பொம்பளை சொன்னான்னு சொல்லிட்டு எல்லா வைத்தியம் செஞ்சேன்.
உன் சுனா வயிறு எல்லாத்தையுமே நான் சுத்துனேன்.
குளம் குளமா முழுகுனா, அழாத சொல்றீரு.
குழந்தை ஏன் இல்ல?
குளம் குளமா முழுகுனா, கோயில் கோயில சுத்தினா, ஆல மரம், அரச மரம், வேப்ப மரம், எல்லா மரம்,
முழுவன கோயில் கோயிலா சுத்துனேன். ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், ஏன் ஈஸ்வரன் கோயில் இருக்கிற வில்வ மரத்தை கூட சுத்துறேன்.
எல்லா மரம் சுத்தி வந்த புள்ள பிறகுல தப்பு பண்ணிட்டேன்.
இல்லையே.
ஏன்டா
ஆல மரம் அரச மரத்தை சுத்தத்தை அஞ்சாறு அறியாத பசங்க கூட சுத்தி இருக்கணும்.
அரே
சுத்திந்தா?
எப்போ பிறந்து புள்ள எவ்வளவு பேர் வண்டி வச்சு லோடு போட்டுக்கிறானுங்க.
ஆமாண்டா, எங்க அக்கா கூட ஆயிட்டு போது சொன்னீங்க.
ஏய்,
இப்ப மூணு வண்டி வந்து ஓடுங்க.
கொஞ்ச நாளா உங்க அக்காவுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
அரையாத பசங்க கூட வண்டியில ஏத்தி அனுப்பிய.
ஆமா, எங்க அக்கா அனுப்பிச்சேன் நான் பசங்க கூட 10 பசங்க கூட போச்சு.
பசங்க கூட பசங்க கூட போனா
இப்ப ஆம்பளை ஒண்ணு, 2 பொட்டா, 3 பசங்க.
யாரு போட்ட?
ம் அப்படி அப்படி அந்த பிளாட்டுக்கே போன புள்ள வாங்கிட்டு வந்தாங்க.
போட்ட யாரு? மரியாதை கெட்டுடும் பையன் உங்களுக்கு.
என்ன?
ஆளை ஒடிச்சிருவேன். என்ன பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது? டேய், காவலா, காவலா, ஐயோ.